Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் ஒரு பக்கம் bihar ல SIR விஷயம் அப்படின்றது போயிட்டுருக்கு, அது அதனுடைய விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் வர இருக்கு.
வணக்கம் சந்தோஷ்.
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது rahul gandhi அவர்கள் எலெக்ஷன் கமிஷன் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு, ஓட்டை திருடுறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த எலெக்ஷன் கமிஷன் சார்ந்த விஷயங்கள், இந்த பிரச்சனைகள், இது இதை சுற்றி போயிட்டு இருக்கிற விவகாரங்கள் எல்லாமே எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
rahul gandhi வந்து முத முதலாக இவ்வளவு தைரியமாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டு காமிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருந்தார். அவர் எலெக்ஷன் கமிஷனை பற்றி இருபத்தி நாலு தேர்தல்லையே அவர் பேசினார். அதுக்கு முன்னாடி அவர் பேசியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் பிரசாந்த் பூஷன் மாதிரியான ஆட்கள், யோகேந்திர யாதவ் மாதிரியான ஆட்கள், vote for democracy, A D R, அது மட்டும் இல்லாமல் பூனா பூனம் அகர்வால், கேரவன் பத்திரிகை எல்லாருமே சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையத்தில் ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு.
Vote for democracy, A D R,
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு தேர்தல்களிலும் இது மாதிரியான சிக்கல்கள் நடந்திருக்கு. ஒரு ஆறு ஏழு தொகுதிகளில் வந்து பாஜக இரண்டாம் இடத்துக்கு வருது இல்லையா, இதுலேயே வந்து ஓட்டில் பயங்கர பஞ்சாயத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி அவரோட தலைமையில் நடந்த ஒரு குழு வந்து டாக் Devasahayam தலைமையில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
Devasahayam
ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ராகுல் வெளியிட்டிருக்கிறது ரொம்ப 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 சாலிடான ஒரு ப்ரூஃபு. ஒரு தொகுதி அவர் வந்து ரொம்ப ஷார்ப்பாக எடுத்து பேசுகிறார். அவர் வந்து ஹரியானா தேர்தலும் சரி, அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா தேர்தலப்போ ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு கட்டுரை எழுதினார். நம்ம அதை பற்றி பேசணும், அது ரொம்ப முக்கியமானது. அஞ்சு மணிக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பன்னெண்டாயிரம் பூத்தில் எப்படி இவங்க ஃப்ராடு பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி அவர் பேசினார். இப்போ நேற்று அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து அவர் வந்து அவரே ஒரு அஞ்சு கிளாசிஃபிகேஷன் பண்ணிட்டார். முதல்ல என்ன சொல்கிறார், டூப்ளிகேட் ஓட்ஸ் அப்படிங்கிறார். டூப்ளிகேட் ஓட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, ஒரு ஆள் பல இடத்துல இருக்காங்க, ஒரே ஒரே ஒரு ஆளுக்கு பல இடத்துல வந்து ஓட்டு இருந்துச்சு. அதில் வந்து கிட்டத்தட்ட பதினோ பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு ஆ பல மாநிலங்கள்லேயும் இருக்குது.
பல மாநிலங்கள்லையும் இருக்குது.
அதான் ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் வெளியிட்டதுலேயே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம், இந்த ஃபேக் அட்ரஸ்ஸு ஃபேக் அட்ரஸ் வந்து ஜீரோ ஜீரோன்னு இருந்துச்சு. பேர் இருக்கும், ஃபோட்டோ இருக்கும், ஆட்கள் பேர் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனால் ஜீரோன்னு இருக்கும். அது வந்து ஒரு அது என்னென்னா லிட்ரலாகவே வந்து இவங்க வந்து ஆட்களை ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரியுது. ஏற்கனவே டெல்லி தேர்தல்லையே நிறைய பேர்த்த டிடெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அரவிந்த் கெஜ்ரிவாலே நிறைய தகவல் வெளியிட்டாங்க. டெல்லி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அடிஷன் அண்டு சப்ராக்ஷன் இது வந்து எலெக்ட் அதாவது ஓட்டர் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போதே நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ தேர்தல் மோசடி அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு பார்ட்டு தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்துருது, அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது தேர்தல் நடக்கும்போது நடக்கக்கூடிய விஷயம். மூணாவது தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது, அதாவது கவுண்டிங் ப்ளஸ் ரிசல்ட்டில் ஒரு மா ஃப்ராடு. இப்போ மூணு வகையாக அவங்க ஃப்ராட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ rahul gandhi பேசுனதாக இருக்கட்டும், இல்லை வந்து இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாமே ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக சொல்கிறாங்க. தேர்தல் நடப்பதற்கு முன்னாடி தேர்தல் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் போது நடக்கக்கூடிய ஃப்ராடை பற்றி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து டூப்ளிகேட் அட்ரஸ்ஸு, அட்ரஸே இருக்கிறது இல்லை, ஒரு அட்ரஸில் வந்து எக்கச்சக்கமான பேர், அதாவது எக்ஸாம்பிள் அவங்க சில பூத் நம்பர் சொல்கிறார், த்ரீ சிக்ஸ் சிக்ஸ்னு ஒரு பூத்தில் ஹவுஸ் நம்பர் முப்பது, அதில் பார்த்தீங்கன்னா எண்பது ஓட்டு இருக்குது.
அந்த வீட்டுக்கு இப்போ INDIA TODAY நேரில் போயிருக்கிறாங்க.
ஆமாம், INDIA TODAY நேரில் போயிருக்காங்க. அதில் பாஜக காரங்க வேறு இருந்திருக்காங்க. முக்கியமான விஷயம், ராகுல் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் செக் பண்ண போன எங்கள் ஆட்களை அடிச்சாங்க அப்படிங்கிறார், மிரட்டியிருக்காங்க, அடிச்சாங்கன்னு சொல்ல வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பீர் ஃபேக்ட்ரி, அந்த பீர் ஃபேக்ட்ரியில் அறுபத்தெட்டு பேர், அந்த பீர் ஃபேக்ட்ரியோட அட்ரஸில் அறுபத்தெட்டு பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். இது மாதிரி எண்பது நாற்பத்தாறு ஒரு வீட்டில், ஒரே வீட்டில் ஆயிரம் பேர்த்துக்கு அட்ரஸ், ஒரு ஃப்ளாட்டில் மொத்தமாக அந்த ஃப்ளாட்டே மொத்தம் பத்து வீடு இருபது வீடு தான் இருக்கும், அதில் ஆயிரம் பேர்த்துக்கு வந்து அட்ரஸ் கொடுக்குறது, இது மாதிரி ஃபேக் அட்ரஸ் எல்லாம் நிறையா பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோவில் மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ க்ளோஸ்அப்பில் வச்சு ஒரு ஒரு கார்டு, ஃபோட்டோ தூரத்தில் வச்சு ஒரு கார்டு, இது மாதிரிலாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவர் ஒரு லேடி பேரையே அவர் வந்து மென்ஷன் பண்ணியெல்லாம் சொன்னார். இதில் உச்சபட்சமான ஃப்ராடு எது அப்படின்னா, அந்த ஃபார்ம் சிக்ஸை வந்து தவறாக பயன்படுத்தினதான். அதில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் ஓட்டுக்கு மேலே வந்திருக்காங்க. ஃபார்ம் சிக்ஸை எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னா, புதுசாக யாராவது முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவங்களுக்கு அந்த ஃபார்ம் மூலியமாக தான் என்ரோல் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. அந்த என்ரோல்மெண்ட் மூலியமாக அவங்க உள்ளே வருவாங்க, அதன் அடிப்படையில் அவங்க ஓட்டு போடுவாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஃபார்ம் சிக்ஸில் என்ரோல் பண்ணி புதுசாக modi க்காக வாக்களிக்க வந்த பல வாக்காளர் பட்டியலில் பேர்களை பார்த்தீங்கன்னா, பேர் பக்கத்தில் வயசு இருக்கும் இல்லையா, வயசெல்லாம் தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு, எண்பத்தஞ்சு, அறுபது இது மாதிரி வயசு இருக்குது. அப்போ வந்து இத்தனை வருஷமாக ஓட்டே போடலை அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ இப்போ இன்னைக்கு அவர் ஒரு குறி கர்நாடகாவில் ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டியூன்சியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஊழலை பற்றி ரொம்ப தெளிவாக வந்து வெளியே சொல்கிறார். rahul gandhi இந்த நேரத்தில் ஏன் அதை வெளியே சொல்கிறார், எவ்வளோ டைம் இருந்துச்சு, இந்த நேரத்தில் ஏன் சொல்கிறார் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிறது முதல்ல இருந்தே சொன்னாலும், bihar இல் நடக்கக்கூடிய தேர்தலை மையமாக வச்சு அங்கே ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது குறித்து இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு விவாதம் வந்துச்சு. அதில் வந்து ஜஸ்டிஸ் சூரியகாந்த் இருந்தார், உஜ்ஜல் பையான் இருந்தாங்க, Singh K N K N Singh இருந்தாங்க. இந்த ஜஸ்டிஸ் மூணு பேர் அமர்வில் தான் விவாதிக்கப்பட்டுச்சு. ஏடிஆர் சார்பாக பிரசாந்த் பூஷனே வந்து அப்பியர் ஆனார். அப்போ ஏடிஆர் சார்பாக வரக்கூடிய பிரசாந்த் பூஷன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் சில டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்க, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டோம், தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண இன்டென்சிவ் ரிவிஷனில் நாங்கள் நீக்கியிருக்கோம், செத்து போயிட்டாங்க, மைக்ரேட் ஆகிட்டாங்க, ஒரு பல இடத்துல ஒருத்தரோட பேர் இருக்குன்னு இவங்க சொல்லி தான் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த நீக்கியிருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இவங்க எந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ளே எந்த பூத்தில் எந்த பேர், இப்போ இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் எந்தெந்த பூத் எந்தெந்த கான்ஸ்டியூன்சி அவங்களுடைய பேர், வயசு, அவங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும் இல்லையா, voter ID டீட்டெயில்ஸ், அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் சார்பாக அங்கே வந்து வாதாடிட்டு இருந்த வக்கீல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் நாங்கள் அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் பல அரசியல் கட்சிகளுக்கு இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் கொடுத்த மாதிரி தெரியலை. இப்போ இந்த டவுட் எங்கே வருது? இப்போ rahul gandhi நம்ம இந்த இடத்துல ஏன் பொருத்தி பார்க்குறோம் அப்படின்னம்னா, rahul gandhi என்ன சொல்றாருன்னா, செலக்டிவான ஒரு தொகுதிக்குள்ள நீங்கள் வந்து ஒரு லட்சம் பேர்த்த நீ நீக்கிறீங்க. அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி இருக்கும், எட்டு தொகுதி வரைக்கும் கூட இருக்கும். ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே இப்போ ரெண்டு தொகுதி எடுக்கிறாரு. ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பை முடிவு பண்ணக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு மூவாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, முப்பதாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டுன்னு இருக்குது. மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும், மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டுகள் இருக்குது. இன்னொரு அதே டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு தொகுதி, இப்போ இப்போ சென்னையில் வட சென்னை தென் சென்னை இருக்குங்களா, வட சென்னையில் பாஜக ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயிக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்படி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க, பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதே தென் சென்னைக்கு வரும்போது ஒன்றரை லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இதே ஒரு பெரிய கான்ஸ்பிரசி. ஒரு கட்சிக்கு ஒரு கான்ஸ் ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்சியில் அப்படிலாம் ஆதரவெல்லாம் வராது. ஸோ அதே ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். இப்போ இங்கேயும் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம பிரசாந்த் பூஷன் மாதிரியான ஆட்கள் உச்சநீதிமன்றத்தில் என்ன கேட்குறாங்கன்னா, நீ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில் எவ்வளோ பேர் நீக்கியிருக்க அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே சில தகவல்கள் வெளியே வந்துருச்சு. இது குறித்து ஸ்க்ரோலு ஒயரு ஹிந்துலேயே ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. ஹிந்துவில் இருக்கக்கூடிய கட்டுரையில் நீங்கள் ரொம்ப தெளிவான விஷயம் என்னென்னா, முதல் அஞ்சு ஹையஸ்ட் டெலிஷன் bihar இல் எந்தெந்த மாநிலத்தில் நடந்திருக்கு அப்படின்னா, கோபால்கஞ்சில் நடந்திருக்கு, புர்னியா அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்குது, அங்கே நடந்திருக்கு, கிஷான்கஞ்ச் அப்படிங்கிற ஒரு மாநிலம், சாரி அது டிஸ்ட்ரிக்கு, பகல்பூர் டிஸ்ட்ரிக்கு, மதுபனி டிஸ்ட்ரிக்ட். இப்போ இந்த டிஸ்ட்ரிக், இது அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் சொல்கிறாங்க. இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ஸில் வந்து அதிகமான டெலிஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ஓகே, இதெல்லாம் பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகளா இல்லை எதிர்ப்பான தொகுதிகளா?
இதெல்லாமே முஸ்லீம் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் வந்து கோபால்கஞ்சில் பதினேழு பர்சன்டேஜ் முஸ்லீம் ஓட்டர்ஸ். முக்கியமான விஷயம், அந்த புர்னியா டிஸ்ட்ரிக்டில் முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ், கிஷான்கஞ்சில் அறுபத்தேழு பர்சன்டேஜ் முஸ்லீம்ஸ் வாக்காளர்கள். அது இல்லாமல் பகல்பூரில் பதினேழு பர்சன்டேஜ், மதுபனியில் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ். இது ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் முஸ்லீம்ஸ் இருக்கக்கூடிய தொகுதிகள். இப்போ இந்த தொகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா கோபால்கஞ்சிலேருந்து பதினாலு பர்சன்டேஜ் கழிச்சிருக்காங்க. இப்போ பிரசாந்த் பூஷன் கோர்ட்டில் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அந்த பதினாலு பர்சன்டேஜ் யார், அவங்க பேர் என்ன, எந்த ஊர், எந்த பூத்து, எந்த கான்ஸ்டியூன்சி, அதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து கோபால்கஞ்சோ இல்லை வந்து கிருஷ்ணகஞ்சோ பார்த்தீங்கன்னா அது கீழே அஞ்சு கான்ஸ்டியூன்சி நாலு கான்ஸ்டியூன்சி இருக்கும். ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே இவ்வளோ கான்ஸ்டியூன்சி இருக்கும். கான்ஸ்டியூன்சி வைஸாக கொடு அப்படின்னு கேட்குறாங்க. எந்தெந்த கான்ஸ்டியூன்சி எவ்வளோன்னு கொடு அப்படிங்கிறாங்க. கான்ஸ்டியூன்சி வைஸாகவும் சில தகவல் வந்திருக்கு. ஆனால் பூத் வைஸாகவும் பேராகவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது அப்படியே நம்ம பழைய டூ டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் கம்பேர் பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் பர்சன்டேஜ் தான் சொல்லுவோம், நம்பர்ஸ் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நம்பர் சொல்ல மாட்டோம்னு சொன்னாங்க. ஸோ அப்போவே நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, பர்சன்டேஜை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, நீ நம்பர் சொல்லு. இப்போ சென்னையா வட சென்னை தென் சென்னையா ஓட்டு போட்டவன் எவ்வளோ, மொத்த வாக்காளர் எவ்வளவு, ஓட்டு போட்டவன் எவ்வளவு, ஓட்டு போடாதவன் எவ்வளோ, அதை கொடுன்னு நம்ம கேட்டோம். தேர்தல் முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த டேட்டா வந்துடும். ஆனால் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவங்க கடைசி வரைக்கும்.
அவன் ஏழு ஏழு நாள் கழிச்செல்லாம் மாற்றிட்டு இருந்தாங்களா அந்த நம்பரை?
ஆ தரமாட்டேன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி சூப்பர், நீங்கள் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுறேன்னு சொல்றீங்க, என்னமோ பண்ணுறீங்க, எங்களுக்கு டேட்டா கொடுங்க, சந்தேகமாக இருக்குது. rahul gandhi இவ்வளோ ஆதாரத்தை வெளியிடுறாரு, அது மேலும் மேலும் எங்களுக்கு சந்தேகத்தை உருவாக்குது, இந்தந்த டேட்டாஸ் கொடுங்க அப்படின்னா டேட்டாஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் நம்ம என்ன கேட்குறோம், இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்டோட டேட்டா கொடுங்க, எதுவுமே அவங்க தரமாட்டேங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்து. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுலேயே ஒரு ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் எலிமினேட் பண்ணப்பட்ட வாக்காளர்களில் பெண்கள் தான் அதிகம்.
இது ஒரு பெரிய கான்ஸ்பிரசியாக இருக்குது. நீங்கள் மைக்ரேஷன் சொல்கிறீங்க, டெத்து சொல்கிறீங்க. அது டெத்து, மைக்ரேஷன், லைஃப் எக்ஸ்பென்சன்சி ஆண்களோட பெண்களுக்கு அதிகம் தான். நான் என்ன கேட்குறேன், மைக்ரேஷன்ஸில் வந்து மோஸ்ட்லி பெண்கள் இல்லை. இப்போ நீங்கள் நூறு குடும்பம் பீகார்லேருந்து தென்னிந்தியாவை நோக்கி வர்றாங்க அப்படின்னா, நூறு குடும்பம் நூறு பேர் வர்றாங்கன்னா அது ஒரு இருபது முப்பது பேர் தான் குடும்பத்தை கூட்டு வருவாங்க. அறுபது எழுபது பேர் குடும்பத்தை கூட்டுறது கிடையாது. பெண்களையோ குழந்தைகளையோ பெருசாக கூட்டுறது கிடையாது. ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் கூட்டு வராங்க.
இங்கே வந்து ஒரு செக்யூரான லைஃப் கிடைச்சா அப்புறமேட்டி வரணும்.
ஆ அப்புறமேட்டு கூட்டு வராங்க. ரெண்டாவது, மைக்ரேஷன்லேயே ரெண்டு மூணு வகை இருக்குது. எல்லாருமே பெர்மனெண்ட்டாக இங்கே செட்டில் ஆகிறது கிடையாது. ஃப்ளோட்டிங் மைக்ரேஷனாக இருக்குது. இங்கேருந்து திருப்பி போயிடுறாங்க, அப்படி நடக்குது. அப்போ இங்கே அவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை பார்த்தா என்ன, கர்நாடகாவில் வேலை பார்த்தானா, மகாராஷ்டிராவில் வேலை பார்த்தானா, வேலை வேலை தான் பார்க்குறாங்க. ஸோ இப்போ இங்கேருந்து அங்கே மாறுவாங்க, அங்கேருந்து இங்கே மாறுவாங்க, ஒரு ஃப்ளோட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இங்கே ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் பெண்கள் அதிகமாக எலிமினேட் ஆயிருக்காங்க? அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதில் பெரிய கான்ஸ்பிரசி இருக்குது அப்படிங்கிறாங்க. பெண்களை மையமாக வச்சவங்க. அப்போ பெண்களுக்கு ஆர்ஜேடியோட ஆதரவு இருக்கா? ஏன்னா இப்போ டு பி ஃப்ராங்காகவே சொல்ல போனால் அங்கே முஸ்லீம்ஸ் ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து எம்பிசி தான். அதை ஓபிசி கேட்டகரிக்குள்ளே கொண்டு வந்தது நிதிஷ்குமார் தான். ஸோ இந்த தேர்தலில் முஸ்லீம் வாக்கு, அதுவும் வட bihar, வட கிழக்கு bihar முழுக்கவே இஸ்லீம் முஸ்லீம்ஸ் திக்காக இருக்கக்கூடிய ஏரியாஸ், கிட்டத்தட்ட பத்தொம்போது இருபது எம்எல்ஏ சீட்டு அதை பேஸ் பண்ணியே இருக்குது. ஒரு இருபது எம்எல்ஏ சீட் வரைக்கும் நம்ம சொல்லலாம். அதுக்கு மேலேயே இருக்குது. நான் சொல்கிறது ஒரு முப்பது நாற்பது சீட்டு. அது ஒரு வெற்றி ஸ்ட்ராங்காக முஸ்லீம் ஆர்கனைஸ்டாக ஜெயிச்சா ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு ஜெயிக்கலாம். முஸ்லீம் பாப்புலேஷன் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடம். ராஜ்பூரில் அங்கே வந்து அது வந்து கான்ஸ்டியூன்சி, அங்கே வந்து எஸ்சி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே வந்து ஒரு அறுபத்தொம்போது பர்சன்டேஜ், ஆல்மோஸ்ட் எழுபது பர்சன்டேஜ் வந்து மொத்த எலிமினேஷனில் பெண்கள் தான். அங்கே வந்து ரிசர்வ் தொகுதி அது. ஸோ அந்த ரிசர்வ் தொகுதியை ஏன் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க? அது நமக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஜேடிக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி அப்படிங்கிறத வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்பிசி ப்ளஸ் எஸ்எஸ்டி சமூகம் பெருசாக ஏற்றுக்கல, குறிப்பாக முஸ்லீம்ஸ் ஏற்றுக்கல. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஆர்ஜேடியை நோக்கி நகர்ந்திருக்காங்க ஓட் பேங்காகவே. காலங்காலமாகவே ஒரு லாலு பிரசாத்துக்கு வந்து ஒரு ஓபிசி ஓட் பேங்க் இருக்குது, ப்ளஸ் மைனாரிட்டி ஓட் பேங்க் இருக்குது. இப்போ இந்த மொத்த ஓட் பேங்க்கும் மொத்தமாக வந்து ஆர்ஜேடியை நோக்கி தான் நகர்ந்துட்டுருக்கு. ஸோ இதை வந்து எப்படியாவது நம்ம வந்து டைலூட் பண்ணிடலாமா அப்படிங்கிறக்காக தான் இவங்க வந்து முழுக்க இஸ்லாமிய ஓட்டை டார்கெட் பண்ணுறாங்க, ரிசர்வ் தொகுதியை டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த ராஜ்பூர் தொகுதியில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பெண்கள் ஓட்டு மொத்தமாக காலியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரம்கார் அதுலேயும் அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் மொத்த நீக்கத்தில் வந்து பெண்கள் தான். தாக்கால அறுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் மொத்த ஓட்டில் பெண்களை காலி பண்ணியிருக்காங்க மொத்தமாகவே. இன்னொரு தொகுதி எஸ்சி ரிசர்வேஷன் தொகுதி வந்து மொஹானியா, அங்கேயும் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் காலி பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. இவங்க வந்து எந்தெந்த தொகுதியெல்லாம் வந்து இஸ்லாம் மத இஸ்லாம் மக்கள் இருக்க அதிகமான தொகுதி, எஸ்சி பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய தொகுதி, இதில் வந்து மொத்தமாக காலி பண்ணுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவே வந்து போட்டிருக்காங்க. முதல் பத்து டிஸ்ட்ரிக்டில் அது வந்து கோபால்கஞ்சில் ஆரம்பித்து பூர்ணியா, கிஷன்கங், கிஷன்கஞ்ச், மதுபனி, பகல்பூர் இது மாதிரி எல்லாத்துலேயுமே எபோவ் டென் பர்சன்டேஜ் எலிமினேஷன். அப்போ இது எல்லாமே என்ன நமக்கு சொல்ல வருது அப்படின்னா, தேர்தலில் முஸ்லீம் மக்கள் தனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பழங்குடியின மக்களோ தலித் மக்களோ தனக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறத யூகிச்சு தனக்கு செல்வாக்கு இல்லை, எந்தெந்த பகுதியெல்லாம் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அங்கே ஓட்டை வந்து எலிமினேட் பண்ணுற வேலையை பார்க்குறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை வந்து கணிசமாக பாதிக்கக்கூடியது. ஸோ இதை வந்து அவங்க வெளிப்படையாக செய்கிறாங்க. இது வந்து நமக்கு ஓப்பனாகவே தெரியுது. தேர்தல் ஆணையம் பாஜக அரசோடு சேர்ந்து கொண்டு மிகப்பெரிய முறைகேட்டில் ஈடுபடுறாங்க அப்படின்னு.
இப்போ நீக்கப்பட்டவங்களோட பட்டியலாம் கேட்குறாங்கல்ல, அதில் எப்படி வெரிஃபிகேஷன் போகும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்
அறுபத்தஞ்சு லட்சம் பேர், அது சீக்கிரமாக வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொன்னால் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்னேகால் கோடி பேர்த்து செக் பண்ணேன்னு எப்போ ஜூலை பதினஞ்சோ பதினாறோ ஏழாம் தேதி நினைக்கிறேன்.
ஜூலை ஏழாம் தேதி
உடனே அது எப்படி, ஏன்னா ஆச்சரியமாக இருக்குது, எப்படா நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்னேகால் கோடி பேர்த்து செக் பண்ணீங்க அப்படின்னு. அந்த ப்ராசஸே ரொம்ப காம்ப்ளிகேட்டான ப்ராசஸ் சந்தோஷம். எப்படின்னா நீங்கள் வந்து ஒருத்தர் பேரை டெலீட் பண்ணுறீங்க அப்படின்னா பூத் லெவல் ஆஃபீஸர் போகணும். பூத் லெவல் ஆஃபீஸர் போய் அவர் வீடு வீடாக போய் உட்காந்து செக் பண்ணி இவர் இருக்காங்களா இல்லையா, செத்துட்டாங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாமே வெரிஃபை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். ஒரு ஆளை நீங்கள் பர்ஃபெக்டாக வெரிஃபை பண்ணிட்டான். நீங்கள் என்ன கேட்குறீங்க, லெவன் டாக்குமெண்ட்ஸு. அப்புறம் ரெண்டாவது முக்கியமான விஷயம், இதுக்குன்னு தனியான ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் அப்லோட் பண்ணணும் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும். அந்த ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் இவங்க எப்போ அப்லோட் பண்ண போகிறாங்க? ஸோ இது மாதிரி பல கேள்விகள் வந்து ப விடையே கிடைக்காம இருக்குது. ஸோ தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையின் மீது நம்பிக்கையே இல்லை. இது வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்குது. ஒரு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வந்து இது குறித்து திரும்பி வந்து விவாதிக்கிறாங்க. ஏற்கனவே மகாராஷ்டிரா தேர்தலில் நடந்த ஊழல் குறித்து rahul gandhi கொடுத்தார் இல்லையா தகவல்கள், அதே இன்னும் விசாரிக்கப்படாமல் இருக்கு. இப்போ இந்த தகவலை ஒரு ஆதாரத்தோடு கொடுத்துருக்காரு. இதை தேர்தல் ஆணையம் எப்படி கையாள போகுது அப்படிங்கிறத நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். ஸோ தேர்தல் ஆணையம் முறைகேடாக இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம போய் பூத் வைஸாக செக் பண்ணணும். பூத்தில் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸையும் அதே சமயத்தில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸும் மற்றதையும் நம்ம வந்து செக் பண்ணலாம் அப்படின்னா அதுவும் இனிமேல் செக் பண்ண முடியாது.
ரைட், நாற்பத்தஞ்சு நாள் நீக்கணும்னு சொல்லிட்டாங்க.
நாற்பத்தஞ்சு நாளை நீக்கிறதுங்கிறத தாண்டி சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. எலெக்ஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்ட திருத்தம் கொண்டு வந்து இப்போ இல்லை ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நீங்கள் எந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸுமே வந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து போய் பாக்கி பார்த்து செக் பண்ணலாம் முடியாது, அலௌடு கிடையாது. ஸோ இது ஏன் நடக்குது, இந்த கேள்வி வருதா இல்லையா? ரொம்ப எக்ஸாக்டாக சொல்லணும்னா தேர்தல் ஆணையத்தினுடைய election rules section ninety three subsection two ஏல to restrict access to C C T V footage and electronic records அப்படின்ட்டாங்க. அப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு எந்த எலக்ட்ரானிக் ரெக்கார்ட்ஸையும் நம்ம டிபெண்ட் பண்ணவே முடியாது.
கொடுங்க நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் என்ன கேட்குறோன்னா, நீங்கள் யோகியமாக இருந்தால் ஏன் இதை மாற்றுறீங்கன்னு நம்ம கேட்குறோம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே சிம்பிளான விஷயம். நீங்கள் தேர்தல் ஆணையம் முறையாக தான் தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னா எதுக்காக தேர்தல் விதிகளை நீங்கள் மாற்றுறீங்க? ஏற்கனவே தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற விதியை அவங்க மாற்றினாங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம நிறைய பேசணும் அது குறித்து. தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறது மூணு பேர் கொண்ட குழுவில் பிரதமர் இருக்கிறாரு, அடுத்தது எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், மூணாவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார். இது வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த இடைக்கால தீர்ப்பு, தீர்ப்பது. ஸோ அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் நீங்கள் சட்டத்தை உருவாக்கியிருக்கணும். நீங்கள் மொத்தமாகவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தூக்கி எறிஞ்சிட்டு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர் ஒருத்தர் வருவார் அப்படிங்கும்போது அதுலேயே நமக்கு நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு. அது ஏன், என்ன பிரச்சனை? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்துட்டு போறாரே, அவருக்கு வீட்டோ பவர் கிடையாது, தலைமை நீதிபதிக்கோ யாருக்கோ வீட்டோ பவர் கிடையாது. நீங்கள் மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ண போறீங்க, மூணு பேர் இருக்க போறீங்க, நல்ல ஆளை கொண்டு வந்தால் அவரும் ஆதரிக்க போறாரு, எதிர்கட்சியும் ஆதரிக்க போறாங்க. இன்னும் சொல்ல போனால் நீதித்துறைக்கு கூடுதலான அதிகாரம் இருக்க போகுது, மக்களுக்கு அதிகமான நம்பிக்கை வரப்போகுது. இதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க? அதுலேயே அவங்க தடுத்தாங்க, புது சட்டத்தை கொண்டு வந்தாங்க, யாருமே ஏற்கல. இந்த தேர்தல் ஆணையரை அப்பாயின்ட் பண்ற அந்த ப்ராசஸ்ல rahul gandhiயே இல்லை, எதிர்கட்சியே இல்லை. அப்போ பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு என்ன மதிப்பு இருக்கு? ஸோ அப்போ எலெக்ஷன் கமிஷன் சரண்டர் ஆயிடுச்சு. உலக லெவலில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் இப்படி தொடர்ச்சியாக எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃப்ராடு பண்ணிட்டே இருந்தாங்க. கடைசியில் புது கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனரை வந்து கைது பண்ணாங்க. ஸோ அப்போ இங்கேயும் என்ன நடக்குது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. rahul gandhi இவ்வளோ தூரம் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறது எதுக்கு அப்படின்னா, வர bihar தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இது நடக்க போகுது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இந்தியா முழுக்க ஒரு ஜனநாயக போராட்டமாக எழுந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் செயல்பட முடியும்.
இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போது நீங்கள் சொல்கிறீங்க ஆட்சி மாற்றம் நடந்தால் ஒரு மாற்றம் வரும்ன்ற போது, ஆட்சி மாற்றம் நடக்கனாலே தேர்தல் நடக்கணுமே, அது தேர்தல் வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் நடக்க போகுது. அதில் ஒரு முடிச்சு இருக்குது இல்லை, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அது உண்மைதான். சில பேர் நீங்கள் கேட்குற கேள்வி வேறு மாதிரி கேட்பாங்க. எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் எப்படி திமுக ஜெயிச்சது, தேர்தல் ஆணையத்தில் வந்து ஃப்ராடு நடக்குது, இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் வரணும் வந்துச்சு, அதிமுக இருந்து திமுக வருது அப்படின்னா இதே தேர்தல் ஆணையம் தானே அன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னாங்க. ஆக்சுவலி என்னன்னா, இவங்க பண்ணக்கூடிய ஃப்ராடு வேலை இருக்குது பார்த்தீங்களா, தேர்தல் கமிஷன் பண்ணக்கூடிய பெரிய ஃப்ராடு வேலை இருக்குது பார்த்தீங்களா. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா மாநிலத்திலையும் எல்லா கான்ஸ்டியூஷன்லாம் அவங்க செய்கிறதில்ல, செலக்டிவான போர்ஷன் செலக்டிவான மாநிலத்தில் தான் செய்வாங்க, அப்படி தான் செய்ய முடியும். மூத்த எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாருமே அதை சொல்லுவாங்க. ஐயநாதன் நம்ம இந்த மிஷின் குறித்தே ஒரு எழுதியிருக்காரு, ஒரு புக்கை எழுதியிருக்காரு. அவரே என்ன சொல்கிறாருன்னா, அவங்க எல்லா மாநிலத்திலெல்லாம் இதை இவிஎம்மை வந்து ஹேக் பண்ணுறதோ இவிஎம்மை வந்து மாற்றுறதோ எல்லாம் கிடையாது, செலக்டிவ் கான்ஸ்டியூன்சியில் மட்டும் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி தான் பண்ணுவாங்க தப்பு பண்ணுறவங்க. நீங்கள் இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒருத்தனுக்கு வந்து ஒரு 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 பொய்யை சொல்லணும்னா ஒரு உண்மையை சொல்லி தான் ஒரு பொய்யை சொல்ல முடியும். ஒரு பொய்யை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா அதில் பாதி உண்மை இருக்கணும். பாதி உண்மையை வச்சு தான் ஒரு பொய்யை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். பாதி உண்மை அப்படிங்கிறது பொய்யை விட ஆபத்தானது. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இல்லை பாருங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறாங்க. இப்போ இங்கேயே பாருங்கள், நான் எல்லா மாநில எல்லா கான்ஸ்டியூஷன்லையும் bjp ஜெயிச்சது கிடையாது, ஒரு பத்தில் தானே ஜெயிச்சிருக்கு, அதெல்லாம் போன தடவை தோத்தது இந்த தடவை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்னென்னா இப்படி தான் பண்ணுவாங்க, எல்லாத்துலேயும் செஞ்சு மாட்டிக்க மாட்டாங்க. ஸோ அந்த வெற்றியை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெற்றியை வந்து பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நகர்வாங்க இவங்க. ஸோ இவங்க தொடர்ச்சியாக வந்து தேர்தல் ஆணையத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமல் பண்ணிட்டாங்க. நீங்கள் சொன்னது கரெக்ட். இப்போ bjp ஆட்சியை தாண்டி வேறு இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா தேர்தல் ஆணையமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி ஒரு தேர்தல் மாற்றம் வரும்? அப்போ தேர்தல் மீதே நம்பிக்கை இல்லாமல் போகிறதா? இப்போ நீங்கள்லாம் பேசுகிறத பார்த்தா தேர்தலே தப்பு, தேர்தல் மேலே நம்பிக்கை இல்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு இதை ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இவிஎம் மிஷின் குறித்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இவிஎம் மிஷினே வேண்டாம், தூக்கி போட்டு இவிஎம் இல்லாமையே தேர்தல் நடத்தி பார்க்கணும். ரெண்டாவது, இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிறது ஏன் திரும்ப திரும்ப பேசப்படுது அப்படின்னா, எல்லா கட்சிகளும் பூத் லெவலில் இருக்கும். எல்லா கட்சிகளுமே இப்போ இப்போ நான் ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பேன், நீங்கள் ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பேன், சென்னை சிட்டியில் ஒரு வார்டில் பிறந்திருப்போம். நமக்கு பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிமுக திமுக எல்லா கட்சிக்காரங்க இருப்பாங்கல்ல, எல்லாருமே அந்த வாக்காளர் பட்டியலை வாங்கி சரிபார்க்கணும். இப்போ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனே எதுக்கு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணுது அப்படிங்கும்போது அரசியல் கட்சிகள் அலர்ட்டாக இருக்கணும். நாம் அலர்ட்டாக இருக்கும்போது நம்மளை தாண்டி யாரும் ஓட்டு போட முடியாது. இப்போ ஒரு குறிப்பிட்ட பூத்து ஒரு குறிப்பிட்ட கிராமம்னு வச்சுங்களேன், நான் ஏன் கிராம கிராமம்னு சொல்கிறேன்னா ரூரல் ஓட்டு தான் அதிகமாக இருக்கும், சிட்டி ஓட்டு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா middle class above middle class பெரும்பாலும் ஓட்டு போகிறத வந்து ரொம்ப லெத்தாஜிக்காக எடுத்துக்கிறாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் ஓட்டு மொத்தமாக அக்ரிகேட் ஆகி வரும். அப்போ ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ்காரன் அந்த பூத்தில் போய் உட்காரான்னு வச்சுக்கலாம், ஒரு ஆர்ஜேடிக்காரன் ஒரு பூத்தில் போய் உட்காரான்னு வச்சுக்கலாம், அவனுக்கு அந்த லிஸ்ட்டில் இருக்கவன் இந்த கிராமத்தை சார்ந்தவனா இல்லையான்னு நல்லா தெரியும். ஸோ அப்போ அதை ஸ்ட்ராங்காக அவங்க பார்க்கணும். அவங்க இதையும் தாண்டி தான் தப்பு பண்ணுறாங்க. இப்போ அதை இன்னும் கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ இந்த rahul gandhi எழுப்பியிருக்கிற விஷயத்தில் கூட அந்த டோரில் ஒரே ஒரே வீட்டில் வந்து எண்பது பேர் இருந்தாங்கல்ல, அதில் வந்துட்டு ஓட்டு போடும்போதே வந்துட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ அங்கே வந்துட்டு காங்கிரஸுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அதுதான் ஒரு பெரிய கேள்வியாக, ஒரு பெரிய கான்ஸ்பிரசியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம ஊர் இப்போ நம்ம ஊர்லாம் இது மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப டஃப்பான ப்ராசஸ் தான். ஆனால் அதையும் தாண்டி சில பண்ணியிருக்கிறதாக தேவசகாயம் சொல்கிறாரு. ஸோ அங்கே எப்படி கிரவுண்ட் லெவல் இது வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறத இனிமேல் தான் கட்சிக்காரங்க தான் அதை ரொம்ப தெளிவாக பார்க்கணும்.
கட்சிக்காரங்களும் அலர்ட்டாக இருக்க வேண்டிய தேவை இருக்கு.
அலர்ட்டாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ ஆர்ஜேடியோ காங்கிரஸோ இல்லை மற்றவங்க அங்கே சிபிஎம்எல் இருக்காங்க, ஓவைசியோட கட்சி இருக்குது. இப்போ இவங்க இவங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்போ எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும்போது அதுக்கு முன்னாடியே நீங்கள் வீடு வீடாக நீங்கள் வந்து அந்த தேர்தல் பட் இது வரும், இந்த ரெக்கார்ட்ஸ் வரும், அந்த ரெக்கார்ட்ஸை செக் பண்ணணும். செக் பண்ணி வேற வாக்காளர்கள் பூத்துக்குள்ளே வரும்போது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸுடைய பொறுப்பும் சரி, அதே மாதிரி பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட பொறுப்பும் சரி, வர்றவங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஸோ அப்போ அதை அவங்க செய்யணும். ஸோ வெறும் இது வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி சில அதிகாரிகள் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஸ்ட்ராங்காக பூத் ஏஜென்ட்ஸ் வேலை பார்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். டாக்குமெண்ட் ரொம்ப முக்கியமானது. உல ஓட்டர் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகி வருது. இப்போ தமிழ்நாட்டுக்கே நம்ம இருபத்தாறு தேர்தல் வரப்போது ஒரு ஓட்டர் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகி வருது அப்படின்னா, இப்போ திமுக தங்களுடைய பூத் ஏஜென்ட்டை முதலே அலாட் பண்ணி உட்காந்து வெரிஃபை பண்ணணும். வீடு வீடு அவங்களே ஒரு தடவை செக் பண்ணணும். இவங்கெல்லாம் நம்ம ஓட்டு நம்ம ஓட்டர்ஸா இல்லை வேறு ஓட்டர்ஸான்னு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓகே, நிறைய விஷயங்களை பார்த்தீங்க sir, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.